பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. இருமாப்பு வரும் முன்னே, இகழ்ச்சி வரும் பின்னே, தன்னடக்கம் இருக்குமாயின் ஞானமும் இருக்கும். When pride comes, then comes disgrace, but with humility comes wisdom. நீதிமொழிகள் அதிகாரம் பதினொன்று வசனம் ரெண்டு. தாழ்ச்சியும் பொறுமையும் நம்மிடம் இருந்தால் நம்முடைய தவறை உணர்ந்து திருந்தி வாழ முடியும். நம்முடைய மனதும் சிந்தனையும் அப்பொழுது தெளிவாகும். தெளிந்த சிந்தனையில் செயல்படும் போது நாம் ஞானமிக்கவர்களாக செயல்பட முடியும். தன்னடக்கத்தோடு வாழ்வதற்கு தாழ்ச்சி மிக முக்கியம். இந்த தாழ்ச்சி என்னும் கொடையை பெறுவதற்காக நாம் நம் அன்னை மரியிடம் ஜெபிப்போம். நம் அன்னை மரியின் தாழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை நமக்கு நம் வாழ்வில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கை. அன்னை மரியின் வாழ்க்கையை நாம் பின்பற்றினோம் என்றால் நமது குடும்பத்திலும் இந்த சமுதாயத்திலும் சமாதானம் பெருகும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். தாயே மரியே என்று உம் தஞ்சம் என்று ஓடி வந்தோம். பஞ்சமும் பசியும் தீர்த்து பாரினில் அமைதியை பொழிந்து பரிசுத்தமாயாக்கி எம்மை பரனிடம் சேர்த்திடுவாய். ஜெய ஜெய ராக்கினியே, எம் இயேசுவின் தாய்மரியே, சரணம் சரணம் தாயே மரியே, சரணம் தாயே மனுக்குலம் மீட்டவளே, எம் மாந்தரின் குலவிளக்கே.